Full body proper warmup, அதாவது chest, shoulder, triceps, back, biceps, forearms, thighs, calf, அவ்வளோதான் இருக்குது. இதை முறையாக இதை எப்படிங்க நிறைய பேர் பாருங்களேன், நான் பார்த்து நான் ட்ராவல் பண்ண வந்த என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். ப்ராப்பராக warmup பண்ண மாட்டாங்க, தான் பண்ணுறதா warmup நினச்சிக்கிறாங்க. அது கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் இதையும் பாருங்கள். ப்ராப்பராக warmup பண்ணிவிட்டு ப்ராப்பராக வார்ம் டவுன் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத டென்ஷன் இருக்காது. மசில் நல்லா செட்டில் ஆகி நீங்கள் ப்ராப்பராக சாப்பிடும்போது உங்களுக்கு தேவையான ரிசல்ட் அது கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் என்னதான் சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணிட்டாலும் வார்ம் டவுன் பண்ணாமல் நீங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா ரிசல்ட் வராது. warmup பண்ணாமல் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணலாம், ஆனால் அதனால் என்ன ஆகும்னா தேவையில்லாத இன்ஜுரி வரும். ஒரு சின்ன எடுத்துக்காட்டோட நான் சொல்லிட்டு ஆரம்பிச்சிடுறேன். தூங்கிட்டு இருந்தவனை போயிட்டு திடீர்னு எழுப்பி ஒரு ஹெவியான வெயிட்டை தூக்கு அப்படின்னா என்ன நடக்கும்னா கண்டிப்பான முறையில் ஏதாவது ஒரு இன்ஜுரி நடக்கும். மசில்ஸு அப்படி தான். நீங்கள் தயார்படுத்தாமல் நீங்கள் ஒர்க் அவுட் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் இன்ஜுரி வரும். உங்களால் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. நீங்கள் நினச்சி வந்திருப்பீங்க, போன வாரத்தோட இந்த வாரம் நல்ல ரிசல்ட் தரணும், நல்லா வெயிட் ஜாஸ்தி போகணும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களால் தூக்க முடியாது, மசில் சப்போர்ட் பண்ணாது. என்னடா காரணம்னு யோசிச்சிங்கன்னா ப்ராப்பரான warmup பண்ணி அந்த மசிலுக்கு நீங்கள் இன்டிமேஷன் கொடுத்துருக்க மாட்டீங்க. அப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு கிடைக்கும். இதுதான் யூனிவர்சல் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான முறை. நான் சொல்லித்தர்றதில்லை, இந்த உலகம் முழுக்க இருக்கிற ஜிம்மில் நீங்கள் எங்கே போனாலும் இதுதான் warmup, இதுதான் வார்ம் டவுன். வார்ம் டவுன்னா என்ன? அதுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறது. போலாமா? ஃபஸ்ட்டு ஜஸ்ட்டில் ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஜிம்முக்குள்ளே வந்தோடனே என்ன warmup பண்ணுறது சொல்கிறேன் பாருங்கள். ஜம்பிங் ஜாக்ஸ் அந்த என்ன பாருங்கள், ஒரு பத்தே பத்து கவுண்டிங், ஒன் டூ த்ரீ, ஒரு பத்து வாட்டி ஜம்ப் பண்ணுங்க. ஆச்சா, அடுத்து இந்த ஷோல்டர் பாருங்க, லேசாக சின்ன ரவுண்டு ஒரு பத்து வாட்டி. அடுத்து பேக் சைடு சின்ன ரொட்டேஷன் டென் டைம்ஸ். அடுத்து பாருங்க, ஷோல்டர் இந்த மாதிரி கை வச்சு டென் டைம்ஸ் ஃப்ரண்டில், அப்படியே பேக்கில் டென் டைம்ஸ். இதை பாருங்க, காலை அப்படியே ஃப்ரண்டில் நல்லா அந்த டோவை டச் பண்ணுங்க, நல்லா பின்னாடி போடும், முன்னாடி பின்னாடி ஒரு டென் டைம்ஸ். அடுத்து லெஃப்ட் லெக்கில் ஒரு டென் டைம்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்பைனுக்கு நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். அடுத்து பாருங்க, ஹை நீஸ் ஒரு டென் டைம்ஸ். அடுத்து பேக்கில் ஒரு டென் டைம்ஸ். இப்போ என்ன செய்யணும், உங்கள் ஜிம்மில் ஒரு சைக்கிளிங் இருந்துச்சுன்னா இல்லை ட்ரெட்மில் இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் போது அதில் சைக்கிளிங் பண்ணுங்கள், இல்லை அதில் வாக்கிங் போங்க, அவ்வளோதான். இது வந்து ஜென்ரலாக உங்கள் ஹார்ட்டை வந்து பம்பிங் பண்ணுறதுக்கு உங்களை தயார்படுத்துறதுக்கான முன் நடவடிக்கை, அவ்வளோதான். இப்போ ஜஸ்ட்டுக்கு இன்றைக்கி ஜஸ்ட் கிளாஸ் போட போகிறோம். அதுக்கு அதே மாதிரி தான் இது பாருங்கள், இப்போ ஃபுல் ரொட்டேட் பண்ணுங்கள். ஃப்ரண்டில் பத்து, பேக்கில் பத்து. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் ஓப்பன் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுங்க. க்ளோஸ், ஒரு கிராஸாக வந்துட்டு full open. One two one two. நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். ஆச்சா, அடுத்து மைல்டாக ஒரு பத்து கவுண்டிங் வாமா கந்தால் போடுங்க. புதுசாக ஃபாஸ்ட்டே கிடையாது, ஸ்லோவாக கீழே வந்து ஸ்லோவாக மேலே வாங்க. இப்படி ஃபாஸ்ட்டாக பண்ணணும்னு அவசியம் இல்லை, மெதுவாக மைல்டாக பண்ணுங்கள். ஒரு பத்து கவுண்டிங் பண்ணுங்கள். அடுத்தது நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் பெஞ்சு ப்ரெஸ்லேருந்து ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் சைடுக்கு முப்பது முப்பது அதிகபட்சம் வச்சு போடுறீங்கன்னா warmup என்ன செய்யணும்னா ஒரு பதினஞ்சு பதினஞ்சு மாட்டிக்கிட்டு warmup ரெண்டு செட்டு பதினஞ்சு பதினஞ்சு கவுண்டிங் பண்ணுங்கள். இப்போ புரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக இல்லாமல் ரொம்ப ஸ்லோவாக இல்லாமல் மீடியம் ஸ்பீடில். அந்த ஸ்பீடு ஒரு கணக்கு இருக்குது. இது நான் சொல்கிறது பிகினர்ஸுக்கு பாருங்கள். பிகினர்ஸுக்கு வந்துட்டு இறக்கும்போது கண்ட்ரோலாக இருக்குங்க, தூக்கும்போது ஒரு செகண்ட் நல்லா ஃபாஸ்ட்டாக தூக்குங்க. அப்புறம் இன்டர்மீடியட்டுக்கு டைமிங் மாறும், அந்த டெம்போ மாறும். அட்வான்ஸ் டெக்னிக் பண்ணுறவங்களுக்கு டெம்போ மாறும். நீங்கள் அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறே வேணாம். மசிலை வாங்கி அப்படி தள்ளுங்க, அவ்வளோதான். ரொம்ப ஸ்லோவாக பண்ணாலும் வேஸ்ட்டு, ரொம்ப ஃபாஸ்ட்டாக தள்ளினாலும் வேஸ்ட்டு. அது நான் ஏற்கனவே வேறு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அப்போ வார்ம் டவுன் என்ன பண்ணணும் வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சேனலில் கையை எப்படி வச்சுக்கணும், வச்சுட்டு என்ன பாருங்கள், அந்த செஸ்ட் மசில் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு பேர் கூல் டவுன். கூலாக ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அந்த ஏரியா ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணி முப்பது செகண்ட் நிப்பாட்டுங்க. ஒன் டூ த்ரீ. அடுத்து இந்த கையில் அதே மாதிரி நிப்பாட்டு. ஆச்சா, கையை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இந்த பாருங்கள், எல்போ ஃபுல்லாக அதில் சீட் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். One two three. அதாவது பாடியை வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிறேன் இல்லையா, அப்படியே லெஃப்ட் சைடு டேர்ன் பண்ணுங்கள். ரைட் சைடு கை வச்சுருக்கேன், லெஃப்ட் சைடு டேர்ன் பண்ண டேர்ன் பண்ண அது நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். அதே இது அந்த பக்கமும் அப்படி தான், அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணுங்க, அவ்வளோதான். இது போதுமானது. இந்த ரெண்டு ஸ்ட்ரெச்சிங் பண்ணாலே நல்லா ரிலாக்ஸ் ஆகிடும். ஷோல்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி அதே தான், இங்கே பாருங்க, சின்ன ரொட்டேஷன், அப்படியே பெருசாக்கிட்டே வாங்க, பெருசாக்கிட்டே வாங்க. ஆச்சா, அடுத்து ஸ்லோவாக சின்னதாக்கிட்டே வாங்க, பத்து கவுண்டிங். அடுத்து ரிவர்ஸில் one two three four five six seven, அப்படியே சின்னதாக்கிட்டே வாங்க, சின்னதாக்கிட்டே வாங்க, சின்ன ரவுண்டாக்கி அப்படியே ஃபினிஷ் பண்ணுங்க. இது ஷோல்டருக்கு ஒரு அருமையான ஒரு warmup. அடுத்து உங்கள் ஜிம்மில் இந்த மாதிரி பேண்ட் இருந்துச்சுன்னா பேண்டை வச்சு எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன் பண்ணுங்க. எக்ஸ்டர்னலாக வெளியில் தள்ளுறது. நீங்கள் கிராஸ் ஓவர் மிஷினில் பண்ணுவீங்க இல்லையா, அதே தான். இந்த பாருங்க, சம்டைம்ஸ் என்ன நம்ம கிராஸ் ஓவரில் போயிட்டு warmup பண்ணலாம்னு இருக்கும்போது அங்கே யாராவது செஞ்சுட்டு இருப்பாங்க. அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியதில்லை, டைம் வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இங்கே பாருங்க, இதை அப்படியே வெளியில் தள்ளுங்க. One two three four five six seven eight nine ten. நீங்கள் இங்கே ஃபீல் பண்ணி இந்த காப் இவ்வளோ ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஜாயிண்ட்டை ஃபீல் பண்ணி பண்ணணும். அடுத்து பாருங்கள், இந்த பாருங்க, இந்த மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் மேலேயும் கீழேயும் அப் அண்ட் டவுன் பண்ணுங்கள். ஒரு பத்து கவுண்டிங் பண்ணுங்கள்.
ஆச்சா, அடுத்து ரெண்டு கையும் சேர்ந்து பண்ணுங்கள். இப்படி பண்ணும்போது பேக்கில் ஃபுல்லாக டச் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இங்கே ஒரு கிளாப், இங்கே ஒரு கிளாப், இங்கே ஒரு கிளாப், இங்கே ஒரு கிளாப். கொஞ்சம் லேசாக ஃப்ரண்டில் ஃபார்வர்ட் பண்ணிக்கிங்க. ஸ்ட்ரெயிட்டாக பண்ணுறோட லேசாக ஃப்ரண்டில் ஃபார்வர்ட் பண்ணி அப்படி பண்ணுங்க. இப்போ உங்கள் ஷோல்டர் ஒர்க் அவுட்டுக்கு தயாராகிடுச்சு. சப்போஸ் நீங்கள் டம்பிள் ப்ரெஸ் பண்ணணும்னு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் அதிகபட்சம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி கேஜியில் பண்ணுறீங்கன்னா அதில் பாதி பத்து பத்து கிலோ எடுத்துங்க. பன்னெண்டு கவுண்டிங் warmup பண்ணுங்கள். ஃபுல்லாக தள்ளி இந்த மாதிரி warmup பண்ணிக்கிங்க. பன்னெண்டு கவுண்டிங் ஃபஸ்ட்டு ரெண்டு செட்டு பண்ணிக்கிங்க. ஒரு செட்டுக்கு இந்த செட்டுக்கு இடையில ரொம்ப ரெஸ்ட் எடுக்காதீங்க. முப்பது செகண்ட் மட்டும் எடுத்துகிட்டு அடுத்து மறுபடியும் தூக்கிடுங்க. இந்த இடத்துல உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன், இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுறீங்க. குறிப்பாக புதுசாக வர்றவங்க உங்கள் தொட மேலே தம்பிள் வச்சுட்டீங்க, எப்படி மேலே தூக்கிட்டு வரணும்னா இங்கே பாருங்கள், அப்படியே காலை ஒரு உத உதைக்கணும். உதச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அடுத்து லெஃப்ட் சைடு அப்படி ஒரு உத உதச்சுன்னா ஈஸியாக வந்துடும். சில பேர் என்ன பண்ணுறீங்க, உங்களோட ஷோல்டர் வெயிட்டை வச்சு தூக்குறீங்க, அப்படி தூக்கி அப்படி பண்ணுறீங்க, அதுலேயே கொஞ்சம் எனர்ஜியாக போயிடும். அது ஹெவி வெயிட்டில் நீங்கள் அப்படி தூக்கும்போது எனர்ஜி போயிடும். இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ நீங்கள் ஷோல்டர் ஒர்க் அவுட் ஃபுல்லாக பண்ணிட்டீங்க. ஷோல்டர் வார்ம் டவுன் பார்த்துடலாமா? இந்த பாருங்கள், என் வலது கையை என் பாடிக்கு நேராக கிராஸாக கொண்டு வந்து இடது கையை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணுறேன். இந்த கை வலது கை பெண்டு கிடையாது, ஸ்ட்ரெயிட்டு. பாருங்க, ஸ்ட்ரெயிட்டாக அமுக்குங்க. அப்படியே நல்லா ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண இந்த இடது கையை வச்சு கையை உள் பக்கமாக ப்ரெஸ் பண்ணும்போது நீங்கள் இந்த இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். நல்லா அமுக்குங்க. நல்லா அமுக்கும்போது ஒரு முப்பது செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்க. அடுத்து இந்த மாதிரி கிராஸாக வைங்க. இப்படி கிராஸாக வச்சு வலது கையை வச்சு இங்கே டச் பண்ணி இடது கையால் இந்த எல்போவை நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. கீழே ப்ரெஸ் பண்ணுங்க, அமுக்குங்க. இந்த அமுக்கும் போது உங்கள் நீங்கள் இந்த ஷோல்டர் ஃபுல்லாக இங்கே ஃபீல் பண்ணணும். ஃபீல் பண்ணுங்கள், ஃபீல் பண்ணுங்கள், ஃபீல் பண்ணுங்கள். முப்பது செகண்ட் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரிலாக்ஸாக இருக்கும். பெயின் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நான் ஏற்கனவே ஷோல்டர் பெயின் ரிலீஃபுக்கு நிறைய நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கங்க. இந்த ரோப்பில் புஷ் டவுன் பண்ணுங்கள். அது ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் எவ்வளோ எவ்வளோ ஹெவியாக வெயிட்டு போடுறீங்களோ அதில் பாதியாக லைட் வெயிட்டில் ஒரு பதினஞ்சு கவுண்டிங் ரெண்டு செட்டு பண்ணுங்கள் வார்மப்பாக. பாருங்க, நல்லா கீழே தள்ளுங்க. கீழே எவ்வளோக்கு வெளியில் தள்ள முடியுமோ அந்த அளவுக்கு தள்ளுங்க. பதினஞ்சு கவுண்டிங். க்ளோஸ் கிரிப் புஷ்அப், கையை அந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் வச்சு உங்கள் ட்ரைசெப்ஸில் வாங்கி warmup இது சரிங்களா? ஒரு பத்து கவுண்டிங் பண்ணுங்கள், ரெண்டு செட்டாக பண்ணுங்கள். மெதுவாக வாங்கி ட்ரைசெப்ஸில் வாங்கி பண்ணுங்கள். பத்து பத்து கவுண்டிங் ரெண்டு செட்டு பண்ணுங்கள். இப்போ உங்கள் ட்ரைசெப்ஸ் ஒர்க் அவுட்டுக்கு தயாராகிருச்சு. புஷ் அன்னைக்கு ஜஸ்ட்டு ஷோல்டரு ட்ரைசெப்ஸ் பண்ணுவீங்க. ஒர்க் அவுட் முடிச்சிட்டிங்க. அடுத்து warm down. Shoulder warm up பண்ணீங்க பார்த்தீங்களா, ஸ்ட்ரெச் பண்ணீங்க பார்த்தீங்களா, அதே தான். இப்போ என்ன செய்ய போகிறோம், அந்த கையை பெண்ட் பண்ணிக்கிற போகிறோம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், பெண்ட் பண்ணி இந்த எல்போவை அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச் பண்ணுங்கள்.
கையை வந்து பெண்டு ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். ஒரு பத்து செகண்ட் வைங்க, ஒரு பத்து செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள். அதே தான் ஓவர் ஹெட் ஷோல்டருக்கு நீங்கள் பண்ணீங்களா வார்ம் டவுன், அதே தான். இப்போ என்ன பண்ண போகிறீங்க, அதுக்கு ஷோல்டருக்கு வந்து கையை வந்து டவுன் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, இதை கையை வந்து ஃபுல்லாக நீட்டி இப்போ அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அவ்வளோதான். உங்கள் ட்ரைசப்ஸ் ரிலாக்ஸ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு லேட் மசிலுக்கு பார்க்கலாமா? நீங்கள் பேக் டே லேட் மசிலுக்காக வந்துருக்கீங்க. அதுக்கு பாருங்கள், என் கையை பாருங்கள், இங்கே வச்சு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுறேன், ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோக்கு எவ்வளோ கீழே வர முடியுமோ அவ்வளோக்கு கீழே வாங்க. கால் பெண்டு கிடையாது, காலை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இந்த பக்கம் பத்து, இந்த பக்கம் பத்து. ஆச்சா, அடுத்ததா உங்களால் முடிஞ்சால் ரெண்டு செட்டு பத்து பத்து கவுண்டிங் புல்லப்ஸ். ஆ பத்து கவுண்டிங்கு கண்ட்ரோலாக மேலே போயிட்டு கண்ட்ரோலாக கீழே வாங்க. பேக் ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒருவேளை அந்த பேக் இன்ஜுரி இருந்தால், பேக் பாயிண்ட் இருந்தால், இல்லை வரக்கூடாது அப்படின்னா ஒரு மொபிலிட்டி எக்ஸசைஸும் பண்ணிக்கணும். ஆச்சா, அதுக்கு என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், இடது கையை கீழே கொண்டிங்க, வலது கையை வச்சு இடது கையில டச் பண்ணிட்டு ஃபுல்லாக மேலே வாங்க. இந்த பக்கம் ஒரு பத்து கவுண்டிங்கு, அப்படியே ஆப்போசிட் இந்த பக்கம் ஒரு பத்து கவுண்டிங், நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஆ இப்போ உங்களுக்கு அந்த ஸ்பைன் நல்லா ஆக்டிவேட் ஆகி தயாராகிரும். ஓகே, இப்போ உங்கள் லேட் கிளாஸ் ஃபுல்லாக முடிச்சிட்டிங்க. வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இல்லை பைசப்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி வார்ம் டவுன், அது வா இதுக்கு வார்ம் டவுன் பண்ணிவிட்டு பைசப்ஸ் பண்ணுற இல்லை, வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பைசப்ஸ் முடிச்சிட்டிங்க, வீட்டுக்கு போகும்போது லேட்டுக்கு வார்ம் டவுன், பைசப்ஸ்க்கு வார்ம் டவுன் பண்ணணும். இப்போ லேட்டுக்கு பார்த்துடலாம். இப்போது சைல்டு போஸ் பண்ணுங்கள். கரெக்டாக ஒரு நிமிஷம் நிற்கணும். இங்கே பாருங்கள், அப்படியே மெல்ல கீழே வந்து உங்கள் நெத்தியை வச்சு தரையை டச் பண்ணணும். அப்படியே மெல்ல மேலே வாங்க. இந்த போஸ்டிங்கில் ஒரு நிமிஷம் நிற்கணும். அந்த ஒரு நிமிஷம் நிற்கும்போது உங்கள் லேட் மசிலு ஸ்பைனை ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணுறது, ஸ்ட்ரெச் பண்ணி ஃபீல் பண்ணி செய்யணும். சும்மா கடமைக்கு பண்ணக்கூடாது. அடுத்த வார்மாக பாருங்கள், பெண்டோ ஒரு தம்பிள் ரோ, ஒரு லைட் வெயிட் தம்பிள் எடுத்துங்க. ஒரு பன்னெண்டு கவுண்டிங் ரெண்டு செட்டு. நல்லா அந்த மசிலை ஸ்க்யூஸ் பண்ணிட்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். நல்லா ஸ்க்யூஸ் பண்ணிட்டு ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். நல்லா ஸ்க்யூஸ் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். ரெண்டு செட்டு. ஓகேவா? இப்போ உங்கள் லேட் மசிலு ஒர்க் அவுட்டுக்கு தயாராகிடுச்சு. ஏதோ ஒரு டோரு இல்லை இந்த மாதிரி கம்பி எங்கேயா இருந்துச்சுன்னா இந்த பாருங்கள், இடது காலை முன்னே வச்சு வலது காலை பின்னாடி வச்சுருக்கேன். அப்போ எந்த கால் பின்னாடி இருக்கோ அந்த கை முன்னாடி, வலது கால் பின்னாடி வலது கையை வச்சு அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அந்த ஏரியா ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அப்படியே கையை மாற்றிக்கங்க. கையை மாற்றி முப்பது செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். இந்த கையில் முப்ப முப்பது செகண்ட், இந்த கையில் முப்பது செகண்ட். Next biceps. நீங்கள் லேட் மசில்ஸ் போடும்போது பைசப்ஸ் ஒர்க் அவுட் ஆயிருக்குமே, பைசப்ஸ்க்கு வார்ம் அப் பண்ணணுமா? பண்ணணும். வாங்க பார்ப்போம். நீங்கள் லேட்டு போடுற அன்னைக்கு ஃபுல் டே, அதாவது சில பேர் புஷ் லெக் போடுறீங்க இல்லையா, அப்போ வந்துட்டு லேட் முடிச்சுட்டு நீங்கள் பைசப்ஸ் போகிறீங்கன்னா இங்கே பாருங்கள், தம்பிள் கர்ல் ரெண்டு செட்டு பன்னெண்டு பன்னெண்டு, இதில் பன்னெண்டு கண்டு பண்ணுங்கள். கர்ல் பண்ணிவிட்டு முடிஞ்சுன்னா அடுத்து அப்படியே ஹேமர் கர்ல் பன்னெண்டு கவுண்டிங் வைக்காமல் கீழே வைக்காமல் பன்னெண்டு கவுண்டிங் ஒரு லைட் வெயிட்டில் ஆச்சா. அதே மாதிரி ரெண்டு செட்டு பண்ணுங்கள். இல்லை ஆர்ம்ஸ்டே நீங்கள் தனியாக பண்ணுறீங்க, அதாவது பைசப்ஸு ட்ரைசப்ஸு ஃபோர் ஆர்ம்ஸுக்கும் தனியாக ஒரு நாளைக்கு பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டெஃபினட்டாக இந்த ரொட்டேஷன்லாம் நீங்கள் பண்ணி ஆகணும். ஜாயிண்ட்டுக்கு உண்டான ஷோல்டருக்கு உண்டான ரொட்டேஷன் இந்த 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 ஸ்ட்ரெச்சஸ்லாம் நீங்கள் பண்ணி ஆகணும். ஆச்சா, இந்த வார்மப்லாம் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். ஸ்ட்ரெயிட்டாக வந்தோடனே தூக்கினீங்கனாலும் கண்டிப்பாக ஷோல்டர் இன்ஜுரின்னு வரும்.
Warmup பார்த்துட்டீங்க.
அதையும் பார்த்துங்க. பைசப்ஸ்க்கு வார்ம் டவுன் பார்த்துருங்க. இங்கே பாருங்கள், என் க கையை அப்படியே கொண்டு போய் வச்சு அந்த பைசப்ஸை பைசப்ஸை ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். பைசப்ஸ் அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். ஃபீல் பண்ணுங்கள். ஒரு முப்பது செகண்ட் வைங்க. கையை மாற்றி அதே மாதிரி முப்பது செகண்ட் அப்படியே பைசப்ஸ் மட்டும் ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். அடுத்து இங்கே பாருங்கள், கையை இந்த மாதிரி இந்த விரலை ஃபுல்லாக அப்படியே மடக்கி கீழே தள்ளி பைசப்ஸ் அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். சரியா? நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். முப்பது செகண்டில் அவ்வளோதான். அப்போது இப்போ உங்களுக்கு ஃபோர் ஆர்ம்ஸு ப்ளஸ் பைசப்ஸும் ஃபுல்லாக காம் டவுன் கூல் டவுன் ஆயிருக்கும். நெக்ஸ்ட்டு லெக்கு போகலாமா? லெக்கு போகிற அன்றைக்கி பாருங்கள், மைல்டாக ஸ்குவாடு, அப்படி ஃப்ரீ ஸ்குவாடு. உன் பாடியை வச்சு ஒரு பதினஞ்சு கவுண்டிங் ரெண்டு செட்டு ஃபுல்லாக உட்காந்து எந்திரிக்கணும். இங்கே பாருங்கள், நீங்கள் யாராக இருந்தாலும் ஃபுல்லாக உட்காரணும். குத்த வச்சு ஃபுல்லாக வந்து எந்திரிக்கணும். இப்படி பாதியில் விழா விழம் பண்ணுறது அது கணக்கில் வராது. ரெண்டு கவுண்டிங் ஆச்சா? அடுத்து பாருங்கள், ஃப்ரண்ட்லேயும் பேக் நல்லா கீ பின்னாடி ஃப்ரண்டில் பேக்கில் காலை மாற்றி மாற்றி பாருங்கள். பத்து பத்து கவுண்டிங் ஆச்சா? அடுத்து சைடில் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஃப்ரண்டில் ஒரு பத்து வாட்டி, அப்படி பின்னாடி முன்னாடி பின்னாடி, இங்கிட்ட ஒரு பத்து வாட்டி, இங்கிட்ட ஒரு பத்து வாட்டி, இந்த பக்கம் ஒரு பத்து வாட்டி, அப்படி இந்த பக்கம் ஒரு பத்து வாட்டி, பின்னாடி ஒரு பத்து வாட்டி. இப்போ என்ன ஆகும்னா பின்னாடி இங்கே கொண்டு போகும்போதும் இந்த பேக் ஸ்பைன் வந்து உங்களுக்கு நல்லா ஆக்டிவேஷன் ஆகும். அப்போ ஃப்ரீ ஸ்குவாட் பண்ணிட்டீங்க, இது பண்ணிட்டீங்க. இப்போ நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஒர்க் அவுட்டுக்குள்ளே போயிடலாம். ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ ஹெவியாக, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்குவாடு ஆரம்பிங்கன்னா அதில் எவ்வளோ ஹெவி வெயிட் பண்ணுறீங்க, அதில் பாதி வெயிட் லோட் பண்ணிக்கிட்டு ரெண்டு செட்டு பத்து பத்து கவுண்டிங் பண்ணுங்கள், வார்ம் அப்பாக பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்கள் ஒர்க்கிங் செட்டை பண்ணுங்கள், செம்ம ரிசல்ட் வரும். வார்ம் டவுன் பாருங்கள், அந்த குவாட்ஸ் மசிலுக்கு அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அப்படியே அப்படியே பின்னாடி அப்படியே தள்ளிட்டே போங்க. உங்களுக்கு ஒரு மாதிரி பேலன்ஸ் இல்லாமல் அப்படி ஆடுறீங்க, அப்படி ஆடுறீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது பிடிச்சிக்கங்க, சைடில் பிடிச்சிக்கிட்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க.
அப்படியே முப்பது செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள். அடுத்து காலை மாற்றி முப்பது செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள். நல்லா பின்னாடி தள்ளுங்க. பின்னாடி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டு ஃபுல்லாமே நல்லா கவர் ஆகிடும். அடுத்து ஹாம்ஸ்ட்ரிங். ஹாம்ஸ்ட்ரிங் பாருங்கள், காலை நல்லா வைடாக வச்சுக்கோங்க. உங்களால் எவ்வளோ தூரம் அந்த கையை காலை மடக்காமல் எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியுமோ அப்படியே கொண்டு வாங்க. நல்லா கொண்டு வந்து அங்கே வச்சுட்டு ஒரு முப்பது செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள். அப்படியே மெதுவாக கீழே வாங்க, மேலே வாங்க. ஆச்சா, அடுத்து இன்னர் தைஸ். குவாட்ஸுக்கு பார்த்துட்டீங்க, ஹாம்ஸ்ட்ரிங் பார்த்தாச்சு. அடுத்து இன்னர் தைஸுக்கு பாருங்கள். அப்படியே சைடில் ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். முப்பது செகண்டு, நல்லா முப்பது செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள். ஐயோ என்னங்க இதுக்கு நிறைய டைம் ஆகுது, முப்பது செகண்ட் முப்பது செகண்ட்னா இதுக்கே ஒரு பத்து நிமிஷம் ஆயிருமே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா ரிசல்ட் வரும்னா நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். ஓகே, அப்போது ஓரளவுக்கு எல்லா ஏரியாவும் கவர் ஆயிடுச்சு. Next calf muscle. Cough muscle warm up பார்க்கலாம் வாங்க. இப்போ இன்றைக்கி அடுத்து காஃப் மசில் போட போகிறீங்க. காஃப் மசிலுக்காக warmup பார்க்க உங்களுக்கு ரிசல்ட் வரணும், warmup பண்ணி தான் ஆகணும். இங்கே பாருங்க, அப்படியே வாக்கிங் வாங்க. தெரியுதா? இதை பாருங்க, அந்த காஃப் மசில் அந்த குதியை மட்டும் அப்படி தூக்கி அப்படி தூக்கி வாக் பண்ணுங்க. எவ்வளோ நேரங்க வாக் பண்ணணும்? சும்மா ஒரு முப்பது ஒரு நிமிஷம் உங்கள் ஜிம் அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க. அடிச்சா போயிட்டு வந்துட்டீங்க. அடுத்து வந்து சின்னதாக ஒரு சின்ன ஜாக்கிங், சின்ன ஜம்பிங். இது பாருங்க, அப்படி சின்னதாக லிட் ரொம்ப ரொம்ப அப்படிலாம் ஜம்ப் பண்ண அவசியம் இல்லை, ஜம்ப் பண்ண அவசியம் இல்லை. சின்னதாக ஸ்கிப்பிங் ஜம்பிங் ஜம்ப் பண்ணுவீங்களே, அந்த காஃப் மசிலை ஃபீல் பண்ணி அது மேலே இங்கேயும் போயிட்டு வருது இல்லையா, அதுவே நல்லா warmup ஆயிரும். ரைட், இப்போ ஒர்க் அவுட் முடிச்சிட்டிங்க. அடுத்து காஃப் மசில்ஸுக்கு என்ன ஸ்ட்ரெச் பண்ணணும் இங்க பாருங்க, இருக்கிறதுலே பெஸ்ட்டு இதை மட்டும், இது ஒன்று பண்ணாலே உங்களுக்கு போதுமானது. இந்த மாதிரி ஒரு சேனலை பிடிச்சிங்க, சவுத் எல்லாம் வாலை பிடிச்சிங்க. இந்த மாதிரி வால் இருக்குன்னா வாலை பிடிச்சிட்டு எவ்வளோ தூரம் இந்த இந்த குய்யை வந்து தரையில் நல்லா சீட் பண்ணுங்கள், நல்லா படுற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி ஒரு முப்பது செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான், சிம்பிள். அதை நாங்கள் நல்லா ஃபீல் பண்ணிங்கன்னா உங்கள் காஃப் மசில்ஸ் கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் ஆயிரும். ஸோ நம்ம ஓவராலாக பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். ரைட், இப்போ நான் எங்கே நின்று பேசிகிட்டு இருக்கேன்னா காம்ரேடு ஜிம், மேலூரில் காம்ரேடு, சிவகங்கை ரோட்டில் இருக்கிற காம்ரேடு ஜிம்மில் தாங்க. இந்த ஜிம்மில் மட்டும்தான் நான் பார்த்த வரைக்கும் ஒரு ஜென்யூனான நல்ல காத்தோட்டமான வ- வசதி இருக்கும். எப்பயுமே தண்ணி உங்களுக்கு ஆர்ஓ வாட்ரு எப்பயுமே இருக்கும். நல்ல ப்ராப்பரான கோச்சிங் இங்கே இருக்குது. நீங்கள் இந்த ஏரியாவில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே வந்து நீங்கள் பயனடையலாம். ப்ராப்பராக நீங்கள் என்ன நினச்சி வரீங்களோ அது தொண்ணூறு நாளாக தொண்ணூறு நாள், அறுபது நாள் அறுபது நாளில், இல்லை ஆறு மாதம், மூணு மாதம், ரெண்டு மாதம், என்ன கோலோ அதை டெஃபினட்டாக அச்சீவ் பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். ரொம்ப கவனமாக இருங்க. Thank you.